போய் வாங்கி ஓட்டு, உனக்கு தான்.
சைக்கிள் எப்பவுமே நான் வாங்கிட்டு வந்துதாங்க. சிவா ஏன் அழுவுற? ஏன் சிவா அழுவுற?
உனக்கு என்ன சைக்கிள் வேணுமா? போய் வாங்கி தரேன் நாளைக்கு.
சைக்கிள் வேணுமா? சரி விடு, கடையில போய் கேட்டு பார்ப்போம். எவ்வளோன்னு கேட்டு பார்த்து வாங்கிட்டு வரோம்.
ம் ம்
வாங்கிட்டு வருமா? வாங்கிட்டு வருமா? சரி விடு, சைக்கிள் வாங்கிட்டு வரோம்.
விட்டுரு விட்டுரு. சொல்லு சொல்லு, என்ன பண்ணும் போய் என்னமோ சொன்னியா?
வாங்கி மரியாதை கொடு,
சரி
இல்லைன்னா என்ன அடிப்பேன்.
சரி, நம்ம போதான்
சரி, அதோட
அந்த சைக்கிள் வேணாம் சாமி,
அது அவங்களுக்கு நம்ம வாங்கி தரணும்.
அது வேணாம்.
ஏய் வாங்க வாங்க, திரும்ப கொடுக்கும்போது சரி வாங்குவான்.
வேணாண்டா, அவன் திரும்ப கொடுக்க மாட்டான். இங்க பக்கத்து வீட்டு பையன் சைக்கிள் வச்சிருந்தாங்க. அதை வாங்கி விளையாண்டான் கொஞ்ச நேரம். அந்த பையன் திரும்ப சைக்கிள் கேட்டானா, அதனால ஓவர் அடம் பிடிச்சி செம்மையா உழுந்து பெறல்றாங்க சிவா.
வாங்கி வாங்கி வாங்குண்டி வாங்குண்டி வாங்கி
அதனாலதான் சரி சைக்கிள் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா ரொம்ப நாளா கேட்டு இருக்காங்க, சிவா கேட்டுட்டு இருக்கான்.
கடைக்கு வாங்கிக்கிறியா?
என் மாமனார் வாங்கி தரேன் வாங்கி தரேன்னு சொல்லி சரக்கு அடிக்கிறதுக்கே அவருக்கு காசு கரெக்டா இருக்கு. அவர் வாங்கியே தரல. 2 டைம் ஆர்டர் போட்டோம், 2 டைமுமே அவர் காசு தரல, வாங்கி தரேன்னு ஏமாத்திட்டாரு.
வாங்கிக்க வாங்கிக்க,
இந்த டைம் நாங்களாவது வாங்கி தரணும்.
போய் வாங்கிக்கோமா. அங்க போய் அங்க போய் வாங்கிக்கோ. நம்ம கடைக்கு வாங்கி கொண்டி, கடைக்கு போய் வாங்கி கொண்டி நம்ம.
போட்டு போட்டு அடிக்கிறான்.
சிவாவுக்கு பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா வந்து சைக்கிள் கொடுத்தாங்க. அதில் உட்காந்துருக்கான். அதை விட்டு அவனை இறக்கிறதுக்குள்ளே எனக்கு உயிர் போயிடும் போகிறதுக்குள்ளே. என்ன சிவா, ஓகேவா? ஆ
சிவா
உனக்கு தான் சிவா, நீ போய் ஓட்டு, உனக்கு தான். ஆ அழுவு நல்ல வா.
சரி வண்டி எடு, நான் வச்சுக்கிட்டு உட்கார்றது.
கோயிலுக்கு போயிட்டு சிவாவுக்கு சைக்கிள்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அவன் எவ்வளோ ஜாலியாக விளாட்றான் பாருங்க.
கவரெல்லாம் பிரிக்கிறாங்க.
சைக்கிள் பிடிச்சிருக்கான் அவனுக்கு.
ஓட்டு பாக்கம். சைக்கிள் சைக்கிள் கேட்கிறேன் எவ்வளவு ஆமா செம்ம அழுவாங்க.
அங்கே அழுவு நாங்கள் செமையா.
பக்கத்து வீட்டு பையன் கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஓட்டு சிவா, நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
என் பையனுக்கு முதல்ல முதல்ல ஒரு சைக்கிள்.
சொல்லு, அங்க சொல்லு எல்லாருக்கிட்டையும் வீடியோல. நல்லா இருக்கா சொல்லலைன்னா வண்டியை கொண்டு போய் கொடுத்துருவேன். நல்லா இருக்கா? நல்லா இருக்கான்னு கேளு.
சைக்கிள் வாங்க இடத்துல பாய் ஃபேமிலி அவ்வளோதாங்க.
நல்லா இருக்கா?
பூ கட்டுறாங்க பிள்ளை. நாளைக்கு வந்து குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம்.
ஆமாங்க, அது பூ எப்பவுமே நான் வாங்கிட்டு வந்து தான் கட்டுவேன்.
ஆமாம்,
ஏன்னா பூவா வாங்கினா வச்சுட்டு கம்மியா தாங்க அது இருக்குது.
அப்போதான் பூ கரெக்டாக இருக்கும். உங்கள் முழம் அதிகமாக இருக்கும்.
இங்க பாருங்க, இந்த ஒரு பாக்கெட் 30 ரூபாயா. எப்பவும் டெம்போக்காரங்க ஒருத்தவங்க வருவாங்க, அவங்கள காணோம்.
அவங்க 1/4 கிலோ 50 ரூபான்னு வைப்பாங்க.
ஆமா, என்ன பண்றதுன்னு தெரியாம நான் வாங்கிட்டு வந்துட்டேன். அவங்கள காணோங்கிறதுனால. சந்தையா இருந்தா கூட அதுல வாங்கிட்டு வந்திருப்பேன், வாங்கிட்டு வரலைங்க. அதனால நானே கட்டினா கொஞ்சம் நீட்டா வரும் பூ.
கட்டிட்டு அவுட்லுக்கு காட்டு. அதனால குழாய் பூ கட்டிட்டா. எத்தனை முழம் குழாய் இருக்கு?
ஆமாங்க, 4 முழம் தாங்க இருக்கு, கம்மியா தான் இருக்கு.
50 ரூபாய்க்கு 4 முழம். அப்போ ஒரு முழம் கடையில் எவ்வளோ விற்கிது?
தெரியலையே.
எப்போ பார்த்தாலும்.
இது ஏதோ முகூர்த்த நாள் வேறையா, அதனால விலைலாம் ஏறி போச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதை தண்ணி தெளிச்சு வைக்கணும், அப்பதான் ஃப்ரெஷ்ஷா இருக்கும் காலையில.